Praise the Lord. இந்த வியாழக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. கவனிங்க, தன் வேலைக்காரனிடத்தில் சொல்லுகிறான், நானும் என் குமாரனும் திரும்பி வருவோம் என்று. தகப்பனிடத்தில் கேட்கிறான் ஈசாக்கு, விறகு இருக்கிறதே, நெருப்பு இருக்கிறதே, ஆனால் ஆடு எங்கே என்று சொல்லி கேட்ட பொழுது கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று சொன்னானே. விறகுகளெல்லாம் அடித்து அடுக்கி வைத்து தன் குமாரனுடைய கைகளையும் கால்களையும் கட்டி வைத்தானே, அதுவரைக்கும் அமைதியா இருந்தான் ஈசாக்கு. இப்பொழுது தன் இடுப்பில் இருக்கிற கத்தை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கை வெட்டுவதற்கு ஓங்கின பொழுது ஆண்டவர் சத்தமிட்டு சொல்றாரு. அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, உனக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் நீ பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். அதான் நம்ம முக்கியம். ஒரு நாளும் கர்த்தர் நம்மிடத்திலே கொடுத்த ஆசீர்வாதங்களை திரும்ப எடுத்துக்கொள்ள மாட்டார். அது பிள்ளையானாலும் சரி, அது உலக பிரகாரமான பூமிக்குரிய ஆசீர்வாதமான சரி, ஒன்றையும் அவர் எடுத்துக்கொள்ள மாட்டார். ஆனால் ஒன்று, நாம் அவருக்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டுமாம்? தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் நம்மளை பற்றி நல்ல சான்றிதழ் கொடுக்க வேண்டும். நம்முடைய பேச்சிலே, நம்முடைய பார்வையிலே, நம்முடைய சிந்தையிலே, நம்முடைய நடை உடை பாவனையிலே, எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அவரை மாத்திரம் வாழ்ந்து பழகிக் கொள்ளுங்க. அவருக்கு மட்டும் பயந்துருங்க. இந்த பூமியிலே உங்க ஆசீர்வாதத்தை ஒருவனாலும் எடுத்துக்கொள்ள முடியாது. உங்கள் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை ஒருவனாலும் திருட முடியாது. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஒருவனாலும் தடுக்க முடியாது. காரணம், உங்களுடைய உத்தமத்தை கண்டு தேவன் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள்.
உங்களுடைய உத்தமத்தை நீங்கள் தவறி விட்டீர்களானால் நிச்சயமாக எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் மாறிவிடுவோம். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.